ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மற்றும் ஒன்பதாம் தேதி ஜப்பானின் hiroshima மற்றும் nagasaki மீது அமெரிக்கா வீசிய அணுகுண்டு லட்சக்கணக்கான உயிர்களை பறித்தது. ஜப்பானின் செழிப்பான நகரங்கள் சுடுகாடாக மாறின. ஆனால் மனித வரலாறு பார்த்திடாத பேரழிவை சந்தித்த japan இன்று அமைதி மற்றும் வளர்ச்சியின் அடையாளமாக மாறியிருக்கிறது. உழைப்பு, வளர்ச்சி என்றாலே ஜப்பானை முன்னுதாரணமாக கூறும் அளவுக்கு அந்நாடு தன்னை கட்டமைத்துக் கொண்ட வரலாற்றின் பின்னணி என்ன? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். hiroshima மற்றும் nagasaki என்ற வார்த்தைகளை கேட்டாலே முதலில் நினைவுக்கு வருவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தில் அணுகுண்டால் ஏற்பட்ட பேரழிவுதான். இருப்பினும் hiroshima மற்றும் நாகசாக்கியின் கதை வெறும் அழிவின் கதை மட்டுமல்ல, குறிப்பிடத்தக்க மீட்சி மற்றும் வளர்ச்சியை உள்ளடக்கியது. இரண்டாம் உலகப் போரால் ஏற்பட்ட தாக்கமும் அணுகுண்டால் உண்டான பேரழிவும் ஜப்பானின் பொருளாதாரத்தை கடுமையாக பாதித்தது. உள்கட்டமைப்பு மற்றும் தொழில் வளம் முற்றிலுமாக முடங்கியது. உணவு பற்றாக்குறை மற்றும் பொருளாதார நெருக்கடி ஜப்பானை சூழ்ந்தது. ஒரு நகரத்தை கட்டமைக்க மனித வளம் மிக முக்கியமானது. ஆனால் அணுகுண்டு தாக்குதலுக்கு முன் ஹிரோஷிமாவின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட மூன்று லட்சத்து ஐம்பதாயிரமாக இருந்தது. ஆனால் தாக்குதலில் உடனடியாக எழுபதாயிரம் பேரும் அடுத்தடுத்த நாட்களில் ஒட்டுமொத்தமாக ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர். நாகசாக்கியில் தொண்ணூறாயிரம் பேர் பலியாகினர். ஆயிரம் பேர் பணியாற்றிய நகராட்சி அலுவலகத்தில் எண்பது பேர் மட்டுமே உயிருடன் இருந்தனர். அரசு நிர்வாகமே முடங்கியதால் தொடக்கத்தில் மீள்கட்டமைப்பு பணிகள் குழப்பத்தால் சூழ்ந்தன. அணுகுண்டு ஏற்படுத்திய தாக்கம் ஒருபுறம் இருக்க, அடுத்த ஒரு மாதத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பரில் இடா சூறாவளி தன் பங்கிற்கு ஜப்பானை மேலும் சிதைத்தது. இடா சூறாவளியில் சிக்கி இரண்டாயிரம் பேர் உயிரிழந்தனர். japan மீட்க முடியாத அழிவின் பாதைக்கு சென்றுவிட்டதாக உலக நாடுகள் நினைத்தன. ஆனால் உழைப்புக்கு பேர் போன japan தன்னை மீள்கட்டமைக்கும் பணியில் தீவிரமாக இறங்கியது. போருக்கு பிந்தைய மறுகட்டமைப்பு, நகர்ப்புற வளர்ச்சிக்கு, குறிப்பாக நில மேலாண்மை மற்றும் நிர்வாகத்தில் japan தனது கவனத்தை திருப்பியது. japan கிட்டத்தட்ட எதுவும் இல்லாமல் போனாலும் அவர்களின் பொருளாதாரம் நம்ப முடியாத வேகத்தில் மீண்டது. ஜப்பானிய பொருளாதார அதிசயம் என்று இது அழைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்து முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஒன்று வரை விரைவான மற்றும் நிலையான பொருளாதார வளர்ச்சியை japan பெற்றது. போருக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு hiroshima அந்நாட்டு அரசின் உதவியுடன் மீண்டும் கட்டமைக்கப்பட்டது. hiroshima அமைதி நினைவு பூங்காவிற்கான ஒரு வடிவமைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டது. நில மறு வடிவமைப்பு, சமூக ஈடுபாடு, விரிவான திட்டமிடல் என முன்னேற்ற பாதையை நோக்கி japan திரும்பியது. இன்று அதிவேகமாக செல்லும் புல்லட் ரயில்கள் ஹிரோஷிமாவை வட்டம் அடிக்கின்றன. ஜப்பானின் முக்கிய சுற்றுலா மையமாக hiroshima உருவெடுத்துள்ளது. இயந்திர வடிவமைப்பு, வாகன உற்பத்தி மற்றும் உணவு பதப்படுத்துதல் போன்ற தொழில்களை கொண்ட ஒரு பெரிய தொழில்துறை மையமாக உருவெடுத்துள்ளது. போருக்கு பிறகு nagasaki மீண்டும் கட்டப்பட்டு அதன் வடிவம் வியத்தகு முறையில் மாற்றப்பட்டது. மறு வடிவமைப்பில் கவனம் செலுத்தப்பட்டு வெளிநாட்டு வர்த்தகம், கப்பல் கட்டுமானம் மற்றும் மீன்பிடி தொழிலில் வளர்ச்சியடைந்தது.
இந்த அதிவேக வளர்ச்சிக்கு நான்கு முக்கிய காரணிகள் வழிவகுத்தன. தொழில்நுட்ப மாற்றம், மூலதன குவிப்பு, உயர்திறன் கொண்ட தொழிலாளர்கள் மற்றும் அதிகரித்த சர்வதேச வர்த்தகம் உள்ளிட்டவை முக்கிய பங்காற்றின. நிறுவனங்கள், தனிநபர்கள் மற்றும் அரசாங்கத்தின் மூலோபாய திட்டமிடல் மற்றும் ஒத்துழைப்பு மூலம் japan இந்த காரணிகளை கையாண்டு உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறியது. உலக வரலாற்றில் மனிதர்கள் மீது மனிதர்கள் நடத்திய முதல் அணுகுண்டு தாக்குதலால் பேரழிவை சந்தித்த japan அதே மனித வளத்தின் மூலம் தனது நாட்டை மீண்டும் கட்டி எழுப்பியுள்ளது.